உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் பனிரெண்டு. சத்தம் வந்த திசையில் நின்று கொண்டிருந்தவனை பார்க்கும் ஆவல் எழ வேணுமென்றே கால் தடுக்கி தரையில் விழுந்தாள் சமீரா. என்னாச்சு சமீரா என்றவாறு வர்ஷினி அருகில் வர, ஆ கால் தடுக்கிருச்சு என்றவளின் பார்வையோ அவன் மேலேயே இருந்தது. கதிரவனின் கதிரொளி அவன் மேல் பட கையில் வைத்திருந்த பிஸ்டலை சுழற்றியவாறு முறுக்கிய மீசையுடன் நேர்கொண்ட பார்வையென நடந்து வந்தவனின் முன் ஒரு கார் வந்து நிற்க அதில் ஏறிச் சென்றான். இவை அனைத்தும் ஒரு நொடி நடந்துவிட தான் கண்டது கனவா நிஜமா என்னும் அளவிற்கு யோசனையோடு இருந்தாள் சமீரா. சமீரா, உனக்கு என்னாச்சு? அருகிலிருந்த வஷ்ணி உழுக்கவே தன் நினைவுக்கு வந்தவளின் விழிகளிலோ கண்ணீர் வழிந்தோடியது. சமீராவின் கண்கள் கலங்குவதைக் கண்ட வஷ்ணி, ஹே சமி, என்னாச்சு, ரொம்ப வலிக்குதா என்க அவளோ தான் பார்த்தது நந்தகுமரனைத்தானா என்ற குழப்பத்தில் இருந்தாள். வஷ்ணி அவளை அழைத்துச் செல்ல முயல ஒருவேளை தான் கண்டது பிரம்மையோ என்ற நினைப்புடன், வஷ்ணி இங்க என்ன நடந்தது, அந்த சத்தம் ஒருவித பதட்டத்தோடு கேட்க, அதான் சார் சொன்னார்ல, ஏதாவது ரவுடி போல பார்க்க படிச்ச மாதிரி வரப்பா இருக்கான், ஆனா செயல் தான் சரியில்லை, விடிஞ்சதுமே ஒரு உயிரை கொன்னுட்டான், இதை யாரும் சீரியஸா கூட எடுத்துக்க மாட்டேங்காங்க, அதை கண்டுக்கிடாம அவங்க வேலையை பாக்குறாங்க. இதே நம்ம ஊரா இருந்தா இந்த நேரம் கூட்டமே கூடியிருக்கும், இவனையெல்லாம் போலீஸ் எப்படித்தான் விட்டு வச்சிருக்காங்களோ. வா, ஃப்ரெஷ் ஆகுறாங்க, வர்றதுக்குள்ளே போயிடலாம். சார், அவங்க உயிரோடு இருக்காங்களா, நாங்கள் போய் பார்த்துட்டு வரலாமா? தன் கோச்சிடம் கேட்க, இங்க பாருமா, எத்தனை பேர் போறாங்க வர்றாங்க, யாராவது அங்க போய் பாக்குறாங்களா சொல்லு, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்து பார்த்துக்கிடுவாங்க, நம்ம போகலாம் வா என்றார். மூவரும் கிளம்ப, ஏ சமி, அவன் வச்ச குறியில இவன் இன்னும் உயிரோடவா இருப்பான்? சமீராவிடம் கேட்டவாறு கல்லூரி ஹாஸ்டலுக்குள் நுழைந்தனர். தன்னறைக்கு வந்தவளின் நினைவோ நந்தினியின் நந்துவின் மேலே இருந்தது. அங்க ஊர்ல உங்களை பார்க்காம எல்லாரும் தவிக்கிறாங்க, ஆனா உங்களுக்கு எங்க நினப்பு கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி தானே தெரியுது. நான் பார்த்தது உங்களை தானா? என்னால நம்பவே முடியல. நீங்க ரவுடியா? கண்டிப்பா இதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் நம்ப மாட்டேன். என் அத்தை வளர்ப்பு இப்படி தப்பாகாது. உங்களை பார்த்ததை நான் வீட்டில் சொன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. யோசித்தவர் வேகமாய் கைபேசியை எடுக்க அதன் பின்னே அவன் செய்யும் இந்த செயலை நினைத்தவள், வீட்டில் எல்லாரும் கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நீங்க ரவுடின்னு என்னால் எப்படி சொல்ல முடியும்? என்னாலேயே இதை ஏத்துக்க முடியல, அவங்க எப்படி ஏத்துக்குவாங்க? ஏற்கனவே எத்தனை நாள் உங்களை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுட்டாங்க, இப்போ இதை சொன்னா கூட கொஞ்சம் தான் வருத்தப்படுவாங்க. முதல்ல உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிடணும், அப்புறம்தான் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லணும். நீங்க கிடைச்சது இப்போதைக்கு போதும் நினைத்த சமீரா நிம்மதியாக தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றாள்.
ஆசி சீக்கிரம் வாமா, லேட் ஆகுது பாரு, லஞ்ச் எடுத்து வச்சிட்டேன் என்று ஆசிரா இருக்கும் அறையை நோக்கி குரல் கொடுத்தார் சுலோச்சனா. என் பொண்ணு எப்பவும் சரியான நேரத்துக்கு வருவா, அவ என்னைக்காவது ஒரு நாளாவது லேட்டா வந்திருக்காளா என்றவாறு ஹாலில் வந்து அமர்ந்தார் ராம்நாத். என் செல்ல அப்பா என கொஞ்சியவாறு தன் தந்தையை பின்னிருந்து அணைத்தாள் ஆசிரா. ஆசிரா ராம்நாத் சுலோச்சனாவின் ஒரே செல்ல மகள். டெல்லியில் பிரபல மருத்துவமனையில் கடந்த இரண்டு வருடங்களாக உயிரை காக்கும் உன்னதமான தொழிலை செய்பவள். பிறப்பிலிருந்தே அவள் உதட்டோடு ஒட்டிக்கொண்ட சிறு புன்னகை என்றும் மறையாது காத்திருப்பவள். இனிமையான பேச்சினாலே அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தன்மை கொண்டவள். நல்லவரோ தீயவரோ என்று பாரபட்சம் பார்க்காமல் அனைவருக்கும் உதவும் குணம் கொண்டவள். தெரியாமல் கூட எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது என நினைப்பவள் ஆஷிரா. நான் டிரா பண்ணவாமா? மகளை கண்டு கேட்டார் ராம்நாத். இல்லப்பா, நானே போய்க்கிறேன், போயிட்டு வராமா என்றவாறு தன் டாக்டர் கோட்டையும் செதாஸ்கோப்பையும் எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியே வர தனக்கு எதிரே வந்தவனை பாராமல் அவன் மேல் மோதி மோதிய வேகத்தில் ஓரடி பின்னகர்ந்து நின்றாள் ஆசிரா. நெற்றியை தடவிக்கொண்டு நிமிர்ந்து காண அவனோ ஆசிராவை கண்டு முறைத்தவாறு நின்று கொண்டிருந்தான். காக்கி உடையில் கம்பீரமாக அனைவரையும் வியக்க வைக்கும் விரப்பு தன்மையுடன் தலையில் ஐபிஎஸ் முத்திரை பதித்த கேப், சட்டையில் ஒருபுறம் மூன்று நட்சத்திரம் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்திருந்தது. அதற்கு கீழ் ஆங்கிலத்தில் ஐபிஎஸ் எழுத்து, மற்றொரு புறம் நந்தகுமரன் என்ற பெயரிட்ட நேம் பேஜ் இருந்தது. குளிர் கண்ணாடியில் அவன் விழிகள் மறைத்திருக்க கையில் இரண்டடி லத்தியுடன் நின்று கொண்டிருந்தான் நந்தகுமரன். சாரி, நான் வந்து அவசரத்தில் தெரியாம மோதிட்டேன். உன் மேல மோதி எனக்குத்தான் வலிக்குது. வீட்டுக்கு வரும்போது கூட இப்படி கம்பீரமா தான் இருக்கணுமா? அவனை பார்த்தவாறே கேட்க அவனோ அதற்கு முறைப்படும் உனக்கு லேட் ஆயிடுச்சுல கிளம்பு என்று அதிரும் குரலில் கூறவே முகத்தை சுளித்து கொண்டு வெளியேறினாள் ஆசிரா. பதினெட்டு வயதில் எங்கு செல்வது என தெரியாமல் கோபத்தோடு வீட்டை விட்டு வெளியேறி நாமக்கல் வந்தவனை விதியோ ராம்நாத்தை சந்திக்க வைத்தது. நாமக்கல்லில் நடைபெற்ற கான்ஃபரன்ஸுக்கு சென்ற ராம்நாத் திரும்ப டெல்லி வரும்போது நந்தகுமாருடன் வந்தார். வீட்டில் ஒரே பிள்ளையாக வளர்ந்த பதிமூன்று வயது ஆசிராவுக்கு அவனை பார்த்ததும் பிடித்துவிட அவனிடம் பேச முயற்சி செய்ய அந்த சிறு வயதிலேயே ஒற்றை பார்வையால் அவனை தன்னிடம் இருந்து தள்ளி வைத்தான். எப்படியாவது தன் வாழ்வில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற குறிக்கோளோடு இருந்தவனை ஒரு மனிதனுக்கு முக்கிய தேவையான உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தையும் தந்து கூடவே கல்வியையும் கொடுத்தார் ராம்நாத். அவர் ப்ரொஃபஸராக வேலை செய்யும் கல்லூரியிலேயே அவனையும் சேர்த்துவிட முதலில் அவர்கள் மொழி தெரியாமல் தடுமாறியவன் பின் ஒரு வேகத்தோடு அனைத்தையும் கற்றுக்கொண்டான். ராம்நாத் உதவியோடு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி டெல்லியில் அனைவரும் மிரளும் அளவுக்கு கடந்த ஏழு வருடமாக ஒரு சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி வருகிறான். அடடா வாப்பா குமாரா ரெண்டு வாரமா வரவே இல்ல, எப்படி இருக்க என்றவாறு ராம்நாத் எதிரில் வந்து அவனை வரவேற்க அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். நல்லா இருப்பா, நல்லா இரு, முதல்ல உட்காரு என்றவர் அவனுக்கு இருக்கையை காட்டிவிட்டு அவன் எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்தார். ஆமா சார், கொஞ்சம் வேலை அதிகம். மியான்மர்ல இருந்து வந்த அகதிகளை கலிஞ்ச்கத் பகுதியில தங்க வச்சோம். அங்க தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அதை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். இந்த சின்ன கேஸை கூட நீதான் விசாரிக்கணுமாப்பா என்க. நீங்க சொல்றது நல்லா இருக்கே, போலீஸ்னா எல்லா கேஸையும் தான் விசாரிக்கணும். என்ன குமாரா, நான் சொல்றது சரிதானே என்றவாறு புன்னகை முகமாக கையில் டீயுடன் வந்தார் சுலோச்சனா. அம்மா நல்லா இருக்கீங்களா? இப்போ உடம்பு எப்படி இருக்கு? ஆசி சரியா டேப்லெட் எல்லாம் தரலாமா? பாசம் கலந்து அக்கறையோடு கேட்டான். நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. நீ உங்க சார்கிட்ட பேசிட்டு நான் உனக்கு டிஃபன் ரெடி பண்றேன். இல்லை வேண்டாம்மா, நான் போகணும், இன்னைக்கு ஒரு முக்கியமான கேஸ் பத்தி விசாரிக்க வேண்டியிருக்கு என்றான். அதெல்லாம் முடியாது, நீ இன்னைக்கு சாப்பிட்டு தான் போற என்றவாறு சுலோச்சனா சமையல் அறைக்குள் நுழைய தீ விபத்து ஏற்பட்டதில் மருத்துவமனையில் இருப்பவர்கள் பற்றி ஆசிரா கூறியதை நந்தகுமரனிடம் கூறினார் ராம்நாத். அதன் பின் இருவரிடமும் கூறிக்கொண்டு வெளியே வர அவனுக்காக ராஜனுடன் கார் டிரைவர் மகேந்திரா ஸ்கார்பியோ காத்து கொண்டிருக்க அதில் ஏறி அமர்ந்த அடுத்த நொடி ராஜன் காரை எடுக்க சிட்டாக தன் அலுவலகத்திற்கு பறந்தான். தன் அலுவலகத்திற்கு வந்து விரைப்புடன் தன் காரினை விட்டு இறங்க அதை பார்த்து அங்கிருந்த சப் இன்ஸ்பெக்டரும் இரண்டு கான்ஸ்டபிளும் அவன் முன் வந்து சல்யூட் அடித்தனர். அதை ஏற்றுக்கொண்டு இடப்புறம் இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் என பெயரிடப்பட்ட அறைக்குள் நுழைந்தான் நந்தகுமரன். தன் அறைக்குள் நுழைய நந்தகுமரன் ஐபிஎஸ் என பெயரிட்ட பலகையை பார்த்தவன் தன் இருக்கையில் சென்று அமர்ந்தான். அடுத்த நொடி ஒரு சல்யூட்டுடன் நந்தகுமரன் முன்னின்ற இன்ஸ்பெக்டர் தன் கையில் இருந்த ஒரு கோப்பினை அவனின் முன் நீட்டினார். அந்த தீ விபத்து கேஸ் என்னாச்சு? அதை பத்தி விசாரிச்சிங்களா? அப்புறம் அந்த பொண்ணு சூசைட் கேஸ் பத்தி இது வரைக்கும் எந்த டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணியிருக்கீங்களா? பெரிய இடத்துல இருந்து ப்ரெஷர் பண்ற ஆரம்பிச்சிட்டாங்க சார். இன்னைக்கு ஈவினிங் அந்த சூசைட் கேஸ் விஷயமா தான் ஆச்சாரிய நரேந்திர தேவ் காலேஜுக்கு போறேன் சார். இது வரைக்கும் கலெக்ட் பண்ணது இந்த ஃபைல்ல இருக்கு சார் என்று வேக வேகமாக இன்ஸ்பெக்டர் உரைக்க, சரி நீங்க போங்க, நான் போய் விசாரிக்கிறேன் இன்னைக்கு என்றதும் சரி என்றவாறு சல்யூட் அடித்துவிட்டு விடைபெற்று செல்ல அவன் வைத்துவிட்டு சென்ற கோப்பில் தன் கவனத்தை செலுத்தினான். சமீரா சுதா இல்லாமல் வீட்டிற்கு போவதற்கே மனமில்லாமல் சோர்வுடன் தன் கையில் வைத்திருந்த கீயை வைத்து திறந்து உள்ளே நுழைந்தான் யுவகிருஷ்ணன். யாரும் இல்லாமல் தனிமை உணர்வு வாட்ட அப்படியே சோஃபாவில் சாய்ந்தான். சிறிது நேரம் விழிமூட சமையலறையில் ஏதோ ஒரு சத்தம் கேட்க விழி திறந்தவன் தான் வரும்போது வீட்டில் விளக்கு எரிந்ததை நினைத்தான். அப்படியென்றால் யாரோ இருக்கிறார்கள் என்பது புரிய வேகமாக எதிர்பார்ப்போடு சமையலறை நோக்கி சென்றான். அங்கே தர்ஷினி தோசை வார்ப்பதை கண்டவன் அவளை காணாத இத்தனை நாள் தவிப்பு ஒருவித ஏக்கத்துடன் தர்ஷி என அழைக்க அவனது அழைப்பில் திரும்பினாள் சுதர்ஷினி. அடுத்த நொடி அன்னையை கண்ட சிறு குழந்தை என ஓடிச் சென்று அவளை இறுக அணைத்து கொண்டு அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். யுவி அடிக்கடி தன் தவிப்புடன் தன்னை அணைக்கும் போதெல்லாம் தனக்குள் ஏற்படும் இந்த உணர்வை வெளிப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. தசி, நீ இல்லாம என்னால இப்பெல்லாம் இருக்கவே முடியல. எப்போ இங்க வருவேன்னு ஒவ்வொரு நாளும் நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இனிமே நீ என்னை விட்டு எங்கேயும் போகாதடி, என்னால தனியா இருக்க முடியாது, ப்ளீஸ் தசி என புலம்பியவாறு அவளை தன்னுடன் அணைத்து கொண்டே இருக்க, அதை கேட்டவள் அவனுக்கு எதுவும் நடந்தால் தான் தவிப்பதும் தன்னை காணாது அவன் தவிப்பதும் யுவா தன்மேல் வைத்திருக்கும் காதலை புரிந்தும் தன் மனதில் இருப்பதை அவனிடம் வெளிப்படுத்த முடியாமல் ஏதோ ஒன்று தன்னை தடுப்பதை உணர்ந்தாள். அவன் அணைப்பிலிருந்து விடுபட முயல அவளை மேலும் தன்னுடன் இறுக அணைக்க மூச்சு முட்டுவது போல் உணர்ந்தாள். யுவி ப்ளீஸ் என்னை விடு, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, என்னால முடியல என்று திக்கி திணறி கூறினாள். அவள் கூறிய அடுத்த நொடி நெருப்பு சுட்டதை போல் உணர்ந்தவனோ வேகமாய் அவளை விலக்கி தள்ள தான் கூறியதை தவறாக நினைத்து கொண்டானோ என்ற நினைப்பில் பயந்தாள் சுதர்ஷினி. நான் தொடுறது கூட உனக்கு சுத்தமா பிடிக்கலையா? அப்படி நான் என்ன தாண்டி பண்ணேன் சொல்லு? உன் மனசுல கொஞ்சம் கூட என்னை பத்தின நல்ல எண்ணமே இருக்காதா? எல்லார்கிட்டையும் ஜாலியா பழகுறேன்னா உன்கிட்ட மட்டும் எதுக்கு கோபத்தை காட்டுறேன்னு புரியலையா? இனிமே நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீ இருக்கிற பக்கம் கூட வரமாட்டேன் என்றவன் சமையலறையை விட்டு வெளியேற அப்படியே அழுகையுடன் அமர்ந்தாள் சுதர்ஷினி. என்னை மன்னிச்சிரு யுவி, என் மேல துளி கூட உனக்கு நம்பிக்கை இல்லை, என்னைக்கு இருந்ததும் இல்லை. நீ என்னை அணைக்கும் போதெல்லாம் எனக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு வருதுடா, அதை தவிக்கத்தான் நான் இப்போ அப்படி சொன்னேன். நீ இத கூட தப்பா எடுத்துக்கிட்டையே. என் மனசு ஒவ்வொரு நொடியும் உன்னை மட்டும் தாண்டா நினைக்குது. ஆறு வருஷமா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன் அணைப்புக்குள்ள அடங்கணும்னு ஏங்கிக்கிட்டு இருந்தேன்னா இப்ப அது கிடைச்சும் என்னால அதை ஏத்துக்க முடியல. ஏதோ என்ன தடுக்குது யுவி. புலம்பியவாறே முழங்காலில் முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. நன்றி.